ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி. புதன்கிழமை இன்றைக்கி மதியம் சமையல் பார்க்கலாம். ஒரு சைடு சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது, ஒரு சைடு ரசமும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலும் செய்ய போகிறேன். ரசத்துக்கு எண்ணெய் விட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம் நாள் சேர்த்துக்கலாம். வெய்ய நாளுக்கு வெந்தயம் சேர்த்து ரசம் வச்சோம்னா நல்லாயிருக்கும், உடம்பு சூடாகாமல் இருக்கும். 2 காஞ்ச மிளகாய், 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். ரசம் ஏற்கனவே கூட்டி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ரசம் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பொரியலுக்கு எண்ணெய் கடுகு சேர்த்தாச்சு. வெங்காயம் 2 பல்லு பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து காய்க்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு காய் வதங்கி வரட்டும். சாதம் ரெடியாக வச்சு வடியில் விடலாம். காரம் சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு காய் நல்லா வேக வச்சுக்கலாம். எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க லீவுக்கு. நானும் கணவரும் தான் இருக்கோம். எங்கள் 2 பேருக்கு தான் இந்த சமையல். நேற்று கிரிவலம் போய் வந்தோம் திருவண்ணாமலை. அந்த உடம்பு டயர்டும் கொஞ்சம் இருக்குது. உடம்பு வலியெல்லாம் எதுவும் கிடையாது, கால் தான் கொஞ்சம் லேசாக வலி இருக்குது. சிம்பிளான சூப்பரான சமையல் இது போதும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி நல்லா கொஞ்சம் தலை தலைன்னு கொதி வந்ததும் புளி கொஞ்சமாக ஒரு கையளவு கரைச்சிக்கலாம். சேர்த்தோம்னா கத்திரிக்காய் பொரியல் காரம் வராமல் இருக்கும். நல்லா இது தண்ணியில் சுண்டி வெந்து வரட்டும். கம்மியான தீயிலே ஒரு 20 நிமிஷம் தட்டை போட்டு மூடி நல்லா வேக விட்டு எடுத்தோம்னா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்துடும். சூப்பரான இப்போ கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் தேங்காய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காயெல்லாம் சேர்க்கலை, தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். புதன்கிழமை மதியானம் சமையல் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதம், கொதிக்க கொதிக்க ரசம், சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கி மதியம் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.